முதல்வராக இருந்த சமயம் அது கர்நாடக அரசு தமிழகத்திற்கு காவிரி நீரை திறந்து விடாததால் டெல்டா மாவட்டங்களில் பயிர்கள் கருகும் அபாயம் ஏற்பட்டது அந்த நேரத்தில் கர்நாடக முதல்வர் எக்டேவும் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்ததால் யாரை தொடர்பு கொள்ள என தெரியாமல் எம்ஜிஆர் இரண்டு அதிகாரிகளை மட்டும் அழைத்துக் கொண்டு கர்நாடகாவுக்கு விமானத்தில் புறப்பட்டார் எம்ஜிஆர் வந்த விஷயத்தை அறிந்து கொண்ட கர்நாடகா கல்வி அமைச்சர் ரகுபதி நேரடியாக பெங்களூர் விமான நிலையத்திற்கே சென்று எம்ஜிஆரை வரவேற்று தனது வீட்டிற்கு அழைத்து சென்று உணவு பரிமாறினார் சாப்பிட்டுக் கொண்டே ரகுபதியிடம் பேசிக் கொண்டிருந்த சாப்பாட்டின் போதும் சரி சாப்பிட்டு முடித்த பின்னும் சரி அருகில் தாயார் எங்கள் வீட்டில் நீங்கள் தண்ணீர் தண்ணீர் குடிக்க குடிக்க மாட்டீர்களா என பார்த்து கேட்டபோது உடனே எம்ஜிஆர் மாட்டேன் என்கிறேன் உங்களது மகனும் அவரது நண்பர்களும் தான் எங்களுக்கு தண்ணீர் தர மறுக்கிறார்கள் என சொன்னபோது எம்ஜிஆரின் பதிலை கேட்டு கர்நாடக அமைச்சர் ரகுபதியும் அவரது தாயாரும் மனம் கலங்கி போனார்கள் உடனடியாக நீர்வளத்துறையை தொடர்பு கொண்ட ரகுபதி அடுத்த நாளை தமிழகத்திற்கு தண்ணீர் தர ஏற்பாடு செய்தார்